நத்தத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் சந்தித்த முன்னாள் பள்ளி மாணவர்களின் நெகிழ்ச்சியான சந்திப்பு. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே வேம்பார்பட்டியில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டுகளில் பத்தாம் வகுப்பில் படித்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடந்தது. இதில் ஐம்பது வருடத்திற்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் தங்களது மகன், பேரன், பேத்திகள் உள்ளிட்ட குடும்பத்தாருடன் வருகை தந்து மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டனர். இங்கு படித்த மாணவர்கள் பல்வேறு ஊர்களில் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருந்தாலும் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நேரில் சந்தித்துக் கொண்டதால் ஒருவருக்கொருவர் தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். பின்னர் தங்களுக்கு பாடம் நடத்திய ஆசிரியர்களுக்கும் முன்னாள் மாணவர்கள் நினைவு பரிசுகள் வழங்கினர். தொடர்ந்து பள்ளி வளாகத்தை பார்வையிட்ட முன்னாள் மாணவர்கள் பின்னர் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து பள்ளிக்கு இருபத்தி ஐந்து சிசிடிவி கேமரா அமைக்க தலைமை ஆசிரியர் கோரிக்கை விடுத்ததை அடுத்து முன்னாள் மாணவர்கள் இருபத்தி ஐந்து கேமரா அமைக்க மொத்த தொகையையும் அளித்தனர். இனிவரும் காலங்களில் ஆண்டுதோறும் சித்திரை ஒன்றாம் தேதி நடைபெறும் என தெரிவித்தனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
பள்ளிக்கூடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் எஸ்எஸ்எல்சி முடித்தோம். இப்போ ஐம்பது வருஷம் ஆச்சு. இடையில லோக்கலில் இங்கனக்குள்ளே இருக்கிற ஒரு சிலரை பார்த்தோம். நிறைய பேர் வெளியில் இருந்தாங்க, பார்க்க முடியல. என் நண்பர் பிரதாப் சிங்கிற ஒருத்தருடைய யோசனையில் இதுக்காக நான் எல்லாரையும் ஒன்று கூட்டி இன்றைக்கி ஒரு விழாவை அதை சிறப்பிச்சிருக்கோம். இது எல்லாருடைய பேரம்பேத்தியோட எல்லாரும் வந்தாங்க. எல்லாரையும் பார்த்து பேசி பழகுனதில் அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. இந்த ஸ்கூலுக்கு கேமரா வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஹெச்எம் கேட்டாங்க. அதுக்கு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார் ஒருத்தர் நான் மூணு கேமரா கொடுக்குறேன்னாரு, நண்பர் ஒருத்தர் ரெண்டு கொடுக்குறேன்னாரு, இன்னொருத்தர் ஒன்று கொடுக்குறேன்னாரு, நான் கொடுக்குறேன் இருக்காரு, என் நண்பன் பூபதி கொடுக்குறேன் இருக்காரு. இந்த எழுபத்தி நாலு பேட்சில் இங்கே ரெண்டே செக்ஷன் தான் எஸ்எஸ்எல்சியில் ஏ பின்னு. இப்போ ஏ செக்ஷனில் நானும் பிரதாப் சிங், பி செக்ஷனில் இவர் பூபதி. பி எங்கள் பேட்சில் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினது இவர் தான், கோ ஃபோர் ஹண்ட்ரட் அன்னைக்கு அவுட் ஆஃப் ஹண்ட்ரட். அதில் பிஇ முடித்து திண்டுக்கல் போக்குவரத்து கிளையில் பொது மேலாளராக இருந்து ஓய்வு பெற்றிருக்காரு.
நிர்வாக நிர்வாக இயக்குனர்.
ஆ?